பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திரிகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. யோகி ரா ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சாதகமாக இருப்பதால் நிச்சயமாக வந்து நீங்கள் ஓரளவுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். அப்படி ஒன்றும் பெரிய இடர்பாடுகள் இன்னல்கள் பெருசாக ஒன்றும் அஷ்டமத்து சனி உங்களுக்கு அவருடைய ப பங்கு அவருக்கு அவருடைய ஷேர் அவர் கண்டிப்பாக தருவார். அதுக்கு நல்லதாக இருந்தாலும் சரி கெடுதலாக பூர்வ புண்ணிய அமைப்புப்படி போன ஜென்மத்து பலன்படி அனுபவிக்கணுன்னா அது கர்மாவை அனுபவித்து தான் ஆகணும். ஆனாலும் கூட உங்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. தொழில் ரீதியாக ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் ஒரு சிலர் அதுலேயும் இடமாற்றங்கள் ஏற்படலாம். இருந்த போதிலும் அது சாதகமாக அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் மாபெரும் சிறப்பு. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளால் வீடே களைகட்டப் போகுது. உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனியினுடைய ஒரு ரியாக்ஷனே இருக்காது. நிச்சயமாக அதனுடைய பாதிப்பு கம்மியாக தான் இருக்கும். பணம் வந்தால் பத்தும் வருங்க, எல்லாம் சந்தோஷமும் வந்துருங்க. உங்கள் சொல்லுக்கும் செ செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். மூணாம் இடத்துல கேது இருக்கிறது பலம். இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் எல்லாம் கருத்து வேறுபாடு வரலாம். ஆனால் இந்த மூணாம் இடம் உபஜயஸ்தானத்தில் கேது இருந்தால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பல நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த கேது பகவான் இருக்கிறார். மற்றபடி நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. சொத்து பத்து வாங்க விற்க இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கலாம். தாயினுடைய தேக ஆரோக்கியம் இது வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தால் இப்போ கொஞ்சம் எழுந்து நடமாட துவங்குவார்கள். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அசையா ச சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு அம்சமான ஒரு காலகட்டம். இதில் அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் இன்னல்கள் வரலாம். பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா சனி பார்வை மட்டுமே இருக்கிறதால அது ஒரு பெரிய லிட்டிகேஷன்லாம் கிடைக்காது. ஏதோ ஒரு சம் பர்சன்டேஜ் ஆஃப் டிஸ்பியூட்டு தான் இருக்கும் ஒழிய அது வந்து ரெக்டிஃபிகேஷன் ஆகிடும். மற்றபடி உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அஞ்சு குடையவன் உங்களுக்கு ஒன்பதில் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறார். அதனால் குறைவொன்றும் இல்லை. அதாவது அஞ்சு குடையவன் எட்டில் இருக்கார், மன்னிக்கணும், எட்டில் இருக்கார். அதனால் கொஞ்சம் இடர்பாடுகள் இன்னல்கள் வரலாம். மற்றபடி ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார், சூரியனும் இருக்கார். காரகோ பாவனாஸ்தி. தந்தை தந்தை தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தந்தை வழி சொந்தங்கள் கூட உங்களுக்கு பகையோடு பகையுணர்ச்சியோடு இருப்பார்கள். அரசியல் பிர பிரமுகர்கள், அரசியல்வாதிகள், அரசியலில் ஈடுபாடு காட்டும் இளைஞர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராகுவின் பிடியில் இருக்கிறதால உங்கள் நேரம் நல்லா இருக்குன்னா ஓஹோன்னு நல்ல பேர் எடுத்துரும். நேரம் சரியில்லைன்னா ஒரு சில நேரத்தில் டிஸ்பியூட் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லுங்கள். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறக்கூடிய, மற்றபடி ஷேர் மார்க்கெட் இன்வ போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மற்றபடி அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் உங்களுக்கு பதவியில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரப்போகிறார். ஏன்னா அவர் மா மாறப்போகிறார். மற்றபடி உங்களுக்கு உத்தியோகத்திலையும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது. இந்த கடகராசிக்கு அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இந்த க நாளுக்கு கூடிய சுக்கிரன் கூட உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, ஆனால் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் நல்ல நிலையில் இருக்கார். ஒரு நாள் தான் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் வந்து அவர் பார்த்திங்கன்னா ஆறு நாள் உச்ச நிலையில் பெறுவதால், ஆனால் ராகுனுடைய பிடியில் இருக்கார். அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். திடீர்னு ஒரு சிலருக்கு அந்த வாய்ப்பு கை நழுவி வேறு ஒருத்தருக்கும் போகலாம். ஆனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏதோ ஒன்று, ஒரு வாசல் மூணு நாளும் ஒரு வாசல் கடவுள் க க க கடவுள் திறப்பார். அதனால் ஒன்றும் குறை கிடையாது. கலைத்துறை மட்டுமல்ல, உங்களுக்கு அரசு கருவூலம், வங்கிகள், மற்றபடி ஃபைனான்ஸு, நிதி நிறுவனங்கள் போன்றவற்றில் பணிபுரிபவர்கள், நகை வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், துணி வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், இதில் பணி பணி செய்யும் அன்பர்களுக்கு கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. இந்த கம்பெனிஸில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. சுலோகத்தை சொல்லி எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். இந்த வாரம் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி சந்திராஷ்டம நாள், எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வாழ்க வளமுடன்.